கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை மற்றும் அனைத்து விதமான மாந்திரீக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
வணக்கம். அன்பு நிறைந்த பாசத்திற்குரிய கன்னியாராசி நேயர்களே, உங்களுடைய ஆற்றல், பேராற்றல் அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ப முதல் 30 வயசு, ரெண்டாவது 30 வயசு, 30 60 வயசை கடந்தவங்க, இது மாதிரி மூணு அவங்கள பிரிச்சுக்கிட்டு உங்களை பாருங்கள். அதுக்கு தகுந்தது போல் இந்த மாத பலனானது உங்களுக்கு பலன் தரும். உங்களுடைய எண்ணத்திற்கு சரியான எண்ணமாக நாங்கள் சொல்கிற கருத்துக்களை எடுத்து பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஒரு 30 வயசுக்குள்ளனா வேலை தேடி அலையிறவங்களும் வேலை தேடி அமர்ந்தவங்களும் திருமண சம்பந்தமான விஷயத்தை தேடுபவர்களுக்கும் இந்த பலன் ஒரு விதமாக இருக்கும். 30 வயசுக்கு பிறகு உள்ளவங்க வீடு கட்டுறது, வீடு சம்பந்தமான விஷயம், பிள்ளைங்க படிப்பு, மற்றபடி போக்குவரத்து, வண்டி வாகனம், இது மாதிரி சம்பந்தமான எண்ணங்களாக இருக்கும். 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க அவங்களோட வாழ்க்கையில் எல்லாத்தையும் நான் ஒப்படைச்சிட்டு அருமையாக நான் என்ன செய்யலாம், ஒரு ஆன்மீக வழியில் நான் போக முடியுமா, இப்படிப்பட்ட கேள்வியாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும் இந்த கன்னியாராசி நேயர்கள், நீங்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போவதற்கு இப்பொழுது வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய 12ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருப்பதனால் சிறு பயணம் முதல் பெரும் பயணம் வரையும் செல்லும். ஏன் பெரும் பயணம் வரையும் செல்லுனா, அதோடு சேர்ந்து ராசி அதிபதியும் அந்த 10க்குடையவனும் தர்ம கர்மாதிபதிகளாக சொல்லக்கூடியவர்கள் அங்கே இணைஞ்சிருக்காங்க, அதை நோக்கி பயணிச்சிட்டு இருக்காங்க. ஆகையினால் வடநாடு செல்வதோ வெளிநாடு செல்வதோ உங்கள் குலதெய்வத்தை வெளிநாட்டிலிருந்து வந்து பார்ப்பதோ இப்படிப்பட்ட சம்பவங்கள் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு சரியான கட்டளையை நீங்கள் எதிர்பார்த்திருப்பீங்க. அந்த இடத்துல ஏதேனும் ஒரு பிரச்சனை இருப்பது போல் உங்களுக்கு தோணும். அதுவும் ஒரு புறம் சொல்லும். மற்றபடி அனுபவம் நிறைந்தவர்களோ அனுபவஸ்தாலின்னு சொல்லிக்கொள்கிறவர்களோ நீங்கள் கேட்கும்போது உங்களை குழப்பி விட்டு விடுவார்கள். ஆகையினால் உங்களுடைய மனதை அங்கு குழம்பாத வகையில் வைத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுடைய மன தைரியத்தை அவர்கள் குறைப்பார்கள். அதை பற்றி கவலைப்படாதீங்க. தைரியமாக உங்களுடைய குடும்ப சூழல், மனநிலை, உங்களுடைய வீடு வாசல் இது சம்பந்தமான விஷயத்தில் நல்ல உண்டு கழித்து சீரு சிறப்புமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலைமையில் நீங்கள் செல்லுங்கள். எல்லாம் சரியாக தான் நடந்து கொண்டிருக்கிறது உங்களை பொறுத்தவரையும். ஏனென்றால் சூரியனும் புதனும் விரையாதிபதியும் சரி, தன்னுடைய அதிபதியும் சரி, 10க்கு கர்மாதிபதியாக இருந்தாலும் சரி, இவர்கள் 3 பேரும் சேர்ந்து செயல்பட்டு கொண்டு இருக்கும் முறை உங்களுக்கு சரியாக தான் இருக்குது. என்ன வீடு வாசலை விட்டு விட்டு வெளியில் சென்று வர வேண்டிய ஒரு யோகம் இப்பொழுதுக்கு இருப்பதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுதா, உங்களுடைய பயணம் சரியாக இருக்குதா, அதை மாத்திரம் செய்யுங்க. இப்போ செய்கிற புண்ணியம் இந்த புண்ணிய ஆத்மாக்களுக்கு போய் சேருகின்ற அந்த ஆன்ம பலம் உங்களுக்கு பின்னால் கண்டிப்பாக கிடைக்கும். பொதுவாக கார்த்திகை மாதமும் மார்கழி மாதத்திலும் இந்த கன்னியாராசி நேயர்கள் பிஸியாக தான் இருப்பாங்க. தெய்வ வழிபாட்டோட தெய்வத்தோட அனுகிரகத்தோடு தான் இருப்பாங்க. இவங்க ஒரு பக்கம் இவங்க வந்து யாரையுமே பகைச்சிக்க மாட்டாங்க. யாருடைய பகையையும் இவங்க அவங்க தான் கஷ்டப்படுறாங்களேன்னு நினச்சி தான் அந்த பகை கூட அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு தான் இவங்க கஷ்டப்படுவாங்களே தவிர இவங்க ஐயோ எனக்கு கஷ்டம் கொடுத்துட்டான்னு சொல்ல மாட்டாங்க. தவறான முறையில் கஷ்டத்தை கொடுக்குறான், அவனுக்கு நல்ல புத்தியை கொடு, நல்ல அறிவை கொடு, அப்படி தான் வேண்டிக்குவாங்க. ஆனால் அவங்கவுங்க ஜாதகத்தின் கர்ம வினைக்கு ஏற்ப அவங்களோட மனோநிலை பாதிக்கப்படுதுன்னா அவங்களுடைய பிறப்பினுடைய ஜாதக விதியை கொண்டு வந்து இந்த ஓடுதளத்தின் மூலமாக உங்களை தெரிந்து உங்களை நுட்பமான வழியில் மாதப்பலன், வாரப்பலன், தினப்பலன் என்று புரிந்து கொண்டால் உங்கள் இயக்கம் சரியாக இயங்கிக் கொண்டிருக்கும். அந்த சரியான இயக்கத்தில் தெளிவான பாதையில் செல்வீர்கள். இப்பொழுது 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க கண்டிப்பாக தனக்குத்தானே யோகம் கண்டுபிடிச்சி, யோகம் என்னத்தை கண்டுபிடிக்க போகிறீங்க? அமைதியாக உட்காந்துருக்க தான் நீங்கள் கண்டுபிடிக்கிறது. ஏன்னு கேட்டால் இதுவரையும் வெளியில் சுற்றிட்டு இருந்தீங்க, இப்போ உங்களுக்குள்ளேயே நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த 30 வயசுக்கு பிறகு உள்ளவங்க வீடு வாசல் எல்லாமே நினச்சது நடக்குமா, என்னோடய முயற்சி வெற்றி பெறுமா, எனக்கு எப்போ இது கிடைக்கும், எது செஞ்சாலும் விரயமாக இருக்கேன்னு நினைப்பீங்க. ஆனாலும் கவலைப்படாதீங்க. அந்த விரயம் என்பது ஒரு காரியத்தை வெற்றி பெறுவதற்காக எடுத்து செல்கிற விரயமே தவிர உங்களுக்கு தோய்வு விழாத அளவுக்கு அது பார்த்துக்கும். ஆகையினால் சிறப்பாகவும் சீராகவும் இருப்பதற்கு இந்த காலம் உங்களுக்கு நல்ல வழி செய்யும் என்று சொல்லிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
கன்னிராசி பாசத்துக்கும் அன்புக்கும் அனுசரணைக்கும் அரவணைப்புக்கும் அற்புதமான ராசி இந்த கன்னிராசி. நோயாளியை தொட்டு நோயாளியை குணப்படுத்தக்கூடிய ஆசை வார்த்தைனால அன்பா பண்பா அந்த மருந்து கொடுத்து அவங்கள குணப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ராசி கன்னிராசி. பொதுவாக இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் நிறைய இருப்பாங்க. சிஏ, சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ், இப்படி பேங்க் சம்பந்தப்பட்ட படிப்பு உள்ளவங்க நிறையாவே இருப்பாங்க. கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருப்பாங்க. உங்களுக்கு தான் யோகம் இந்த வருஷம், இந்த 2024 டிசம்பர் மாசத்துக்கு மேல. ஏன்னா ராசிக்கு 7வது வீட்டில் வந்து சனி பகவானுடைய பெயர்ச்சி 2025 வருது. படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்க, டாக்டருக்கு படிக்கக்கூடிய பிள்ளைங்கள்லாம் சூப்பராக படிச்சிருவீங்க. 10வது 12வது காலேஜ் படிக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் நல்ல ஒரு ஸ்பீச்சு, நல்ல ஒரு தன்மையில படித்து மேன்மையாகக்கூடிய நேரமும் உங்களுக்கு உண்டு. இத்தனை நாளாக கஷ்டப்பட்டு இன்னல் துன்பங்கள் பட்ட ஒரு ஜாதகத்துக்கு 2025 உங்களுக்கு ஸ்கோப்பு நல்ல ஒரு யோகம் வரக்கூடிய தன்மை வரப்போகுது. ஆனால் உங்க ஜாதகத்துல கேதுன்னு ஒரு பாம்பு இருந்துகிட்டு இருக்கிறனால உடல் நோய்க்கு நீங்க பயப்படணும்.
தனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமோன்னு சொல்லக்கூடிய பயம் உங்களை போட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கும். ஒன்றும் பயப்படாதீங்க. ஏதாவது வீட்டு பக்கத்துல இருக்க வேண்டிய கோயில பாம்பும் பாம்பும் பின்னிக்கிட்டு இருக்கிற பாம்புக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு தலைவணங்கி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களை பிடிச்ச தோஷம் போச்சு, உங்களை பிடிச்ச நோய் போச்சு, உங்களுக்கு பிடிச்ச ஆரோக்கியங்கள்லாம் குன்றிருந்தா கூட யோகங்கள் வரக்கூடிய ஒரு தருணம் உங்க ஜாதகத்துக்கு நிறைய உண்டு. ரெண்டாவது, கன்னிராசிக்காரங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி அடுத்த வருஷமும் யோகம். குரு பகவான் வக்ரகதியும் ஆயிருக்கிறாரு. அப்ப மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கு ஆப்போசிட் வீட்டில் தான் குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. பயப்படாதீங்க, வாக்கு பலிக்கும், நீங்க சொல்றதெல்லாம் பலிக்கும். அந்த மாதிரியான ஒரு தன்மை இப்ப நடந்துகிட்டு இருக்கு, நடக்க போகுது. அதனால பயப்படாதீங்க. நீங்க தான் விஷ்ணு பெருமான முறையா வழிபடணும். இப்படி விஷ்ணு பெருமான் கோயில் எங்க இருக்கோ அந்த கோயிலுக்கு புதன்கிழமை புதன்கிழமை போங்க. நோய், வறுமை, கடன், பயம், சட்ட சிக்கல், பல பிரச்சனைகள் இருக்குன்னா சனிக்கிழமையில போங்க. இப்படி போகக்கூடிய நேரத்துல முறையான ஒரு வழிபாடுகள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், தேக ஆரோக்கியம், தெய்வ பலனும் பரிபூர்ணமா கிடைச்சு உங்க வாழ்க்கை ஒரு ஹோப் ஆகும். பயப்படாதீங்க. மனிதனா பிறக்கப்பட்டவனுக்கு மரணம் பிறப்பு உறுதினா இறப்பு உறுதி. அதுக்காக பயப்படாதீங்க. ஆண்டவன்ட்ட கேளுங்க, தனக்கு எந்த நோயும் வரக்கூடாது, தாம் பிள்ளை குட்டிங்களை காப்பாத்துறதுக்கு சக்திகள் யுக்திகள் வேணும்னு சொல்லி விஷ்ணு பெருமான்கிட்ட பேசுங்க, கேளுங்க. கேட்டா நல்லபடியா நடக்கும், எந்த குறையும் வராது. அகமகிழ்ந்து வாழக்கூடிய தன்மை இந்த கன்னிராசிக்கும் உண்டு. ஏன்னா குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்க ராசிக்கு நேர் வீட்டில் இருக்கிறனால நல்லதே நடக்கும். நல்லதே நினைங்க, குறையில்லாம இருக்கணும் எல்லாரும். சிவாய நம.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில எந்தவித மூட நம்பிக்கையில போகாமல், பரிகாரங்கள் தோஷங்கள்லாம் போகாமல், நம்மளுடைய ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்குது, கோச்சார அமைப்புல எந்த மாதிரி பயிற்சி வருது, அது ரெண்டையும் சேர்த்து எப்படி ஒரு பலாபலன்கள் நம்ம வாழ்க்கையில வரப்போகுது, போத் ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்ல எப்படி வந்து செயல்பட போகுது, நம்மளோட பூர்வ ஜென்ம கர்மா எப்படி நம்மளோட ஜாதகம் மூலமாகவும் நம்ம கோச்சாரம் சேஞ்ச் மூலமாகவும் நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குதுங்கிறத புரிந்து கொண்டு அது பிரகாரம் நம்ம ஜோதிட கருத்துக்களும் பலாபலன்களும் நம்ம இந்த சேனல்ல பார்த்துட்டு இருக்கோம், நம்ம வீடியோஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வீடியோல டிசம்பர் 2024, அதாவது 2024 ஆண்டோட கடைசி மாதம் என்று சொல்லப்படுகிற டிசம்பர் மாதம் 31 நாட்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்க போறோம். கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து எப்படி ஒரு இந்த ஒரு மாதம் இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ராகுங்கிற ஒரு பாவ கிரகமே பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்திலும் கேது வந்து ராசியிலுமே நீடித்திருக்கிறார். கடந்த ஒரு வருஷமாவே ராகு கேது வந்து ராசியோட சம்மந்தப்பட்டு குழப்பங்கள், மைண்டில் ஒரு கிளாரிட்டி இல்லாமல், ஒரு டைம் கிளாரிட்டியாக இருந்தாலும் இன்னொரு டைம் மிஸ் ஆகுறது, கன்ஃபியூஸ் ஆகிக்கிறது, பிரச்சனை கொடுக்கறது, கொஞ்சம் இரிட்டேட் பண்ணுறது, நம்ம பழகக்கூடிய பங்குதாரர்களாக இருந்தாலும் சரி, கிளைண்ட்ஸ், கஸ்டமர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், குடும்பத்தில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், எல்லாத்துலேயுமே ஒரு சின்ன ஒரு இக்கண்ணா இருக்கக்கூடிய அமைப்புக்கு ஒரு சின்ன கனெக்ட் மிஸ் ஆகுதுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ராகு வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறது கொடுக்குறார். குரு வந்து 9ஆம் இடத்துல இருந்து கேதுவை பார்க்கிறது ஓரளவுக்கு அதுக்கு நிவர்த்தி கொடுத்து கேதுவும் ராசிக்குள்ள இருந்து குழப்பத்தை கொடுக்கறதுக்கு ஒரு கொஞ்சம் அப்பப்ப நிவர்த்தி கொடுக்கிறார். சனி 6ஆம் இடத்துல இருந்து கடன் நோய் எதிரியை வந்து நிறுத்தி ஓரளவுக்கு பிரச்சனையை குறைக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கிறார். இதுதான் ஆண்டு கிரகத்தின் அமைப்பு கன்னிராசிக்கு. இப்போ மாத கிரகத்தை பார்க்கும் பொழுது ராசி அதிபதியாகிய கன்னிராசியோட அதிபதியாகிய புதன் குருவின் பார்வையிலேயே 3ஆம் இடத்தில் நீடித்திருக்கிறது. ராசிக்கு ரொம்ப நல்ல விஷயம். உங்களுக்கு வந்து அந்த தைரியமாகவும் எல்லா விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்லாவே வந்து புத்தி கூர்மை, சமயோஜ புத்தி, ஒரு சால்வ் பண்றதுக்கு எப்படின்னு யோசிக்கு எமோஷனலா போகாமல் கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிச்சு சில பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாணவர்கள் வந்து நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்லாவே சில விஷயங்கள் இது வரைக்கும் புரியாத விஷயங்கள் இந்த மாசம் புரியக்கூடிய அமைப்புகள், காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு நல்லாவே ஒரு கான்ஃபிடன்ஸ் கெயின் பண்ணக்கூடிய ஒரு மாதமாகவும், நல்லாவே நம்ம ஒரு போர்ஷன் கவர் பண்ணிட்டோங்கிற மாதிரி ஒரு கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த மாதம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா புதன் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் இருக்கிறார். அதே சமயத்துல டிசம்பர் 3ஆம் தேதி சுக்கிரன் 4ஆம் இடத்துல போய் கேந்திர பலம் பெற்று 10ஆம் இடங்கிற தொழில் ஜீவனஸ்தானத்தை பார்ப்பது பார்த்தீங்கன்னா வேலை தொழிலையும் ஒரு மேன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மெயினா சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு அந்த இது பார்க்கலாம். சூரியனும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 16ஆம் தேதி 4ஆம் இடத்துக்கு போகிறது, அதுவும் ஒரு நல்ல பலம். ஸோ சூரிய சுக்கிர பெயர்ச்சிகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல வந்து ஒரு நல்ல பலனை கொடுத்து இது வரைக்கும் கொஞ்சம் சுமாரா ஸ்லோவா போயிட்டு இருந்தது அக்டோபர் நவம்பர்லங்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் வேகமாக சில விஷயங்கள் நடத்தி காட்டக்கூடிய அமைப்பு அந்த ரெண்டு கிரகத்தின் பெயர்ச்சி உண்டு. செவ்வாய் நீடித்து 11ஆம் இடத்திலேயே இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார். செவ்வாய் வந்து கன்னிராசிக்கு ஒரு மாதிரியான சுமாரான ஒரு கிரகமாக இருந்து ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய கவனமா இருக்கிறனால கிரகமா இருக்கிறனால 11ஆம் இடத்துல இருக்கிறது எவ்வளவோ பரவாயில்லை. நீச்சமா இருந்தாலும் 2ஆம் வீட்டை பார்க்கிறார் 4ஆம் பார்வையாக, 5ஆம் வீட்டையும் பார்க்கிறார், 6ஆம் வீட்டையும் பார்க்கிறார். ஸோ குழந்தைகள் விஷயத்திலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ருணச்சத்ரு பாவம் 6ஆம் வீட்டை பார்க்கறதுனால உடம்பு உபாதை வம்பு வழக்குலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். தனத்திலையும் பார்த்தீங்கன்னா திடீர்னு சில செலவுகள் வருது, பேச்சுலையும் கொஞ்சம் டக்குன்னு நம்ம பேசிடுறதுங்கிற மாதிரி சில விஷயங்கள் செவ்வாய் கொடுக்கும். மெயினாக செவ்வாய் திசை நடக்கிறவங்களுக்கு இந்த விஷயங்கள் கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் கவனமா பேச்சுலையும் செயல் விஷயத்திலையும் குழந்தைகளை டீல் பண்றது, உடம்பு உபாதைகள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றபடி ராசி அதிபதி வந்து அருமையான ஒரு அமைப்புல சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கிறனால எல்லாமே கொஞ்சம் ஓஸ்ட் செய்யக்கூடிய அமைப்பு கண்டிப்பா கொடுப்பார்.
குரு 9ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்ப்பதனால் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு மன தைரியமும் ஒரு கிளாரிட்டியும் கொடுக்கக்கூடிய அமைப்பு நீடித்து இருக்கக்கூடிய டிசம்பர் மாதம் முழுவதும் இருக்குங்க. ஸோ கவலைப்பட வேண்டாம். அடுத்த வருஷம் ராகு கேது பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் இன்னுமே நம்ம விசேஷ பலன் கன்னிராசிக்கு இருக்குதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வேணுங்கிற ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளும் வாழ்க்கை சம்பவங்களும் முயற்சிகளும் டிசம்பர் மாதம் செய்துப்போம் அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும், செஞ்சுக்கலாம். ஏன்னா சூரியன் சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு வர்றது இடம், வீடு, வண்டி, வாகனம் விஷயத்துல நல்ல ஒரு அமைப்பு உண்டு. அது மூலம் பலன் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் நல்ல ஒரு குரோத் உண்டு. நல்ல உத்வேகமா செயல்பட்டு சில விஷயங்கள் சாதிச்சுக்கலாம் டிசம்பர் மாதம். ஸோ எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியும் குரு பார்க்கிறார், ராசியையும் குரு பார்க்கிறார். எல்லாமே வந்து ஒரு சுபிக்ஷமா போய் மனம் சோர்வடையாமல் எதா இருந்தாலும் சமாளித்து ஜெயிக்கக்கூடிய அமைப்புக்கு இந்த ராகு 7ஆம் இடத்துல இருந்தாலும் எல்லாத்தையும் எப்படி டேக்கிள் பண்ணுங்கிறது புத்திசாலித்தனமாக நீங்க செயல்பட்டு செய்யணும். அது நல்லாவே செய்வீங்கிறது காமிக்குது. தசாபுக்திகள் மட்டும் சிறப்பாக இருக்கும் பொழுது நான் சொன்ன பலன்கள் ஒன்று கொஞ்சம் பெட்டராகவும், தசாபுக்திகள் கொஞ்சம் சுமாராக நடக்கும் பொழுது நான் சொன்ன பலன்கள் கொஞ்சம் குறைவாகவும் இருக்கும்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இது வந்து பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் வைத்து என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, அந்த தசாபுக்திகள் நீங்க பிறந்த லக்னத்துக்கு எத்தகைய ஒரு ஆதிபத்திய விசேஷம் பெற்ற ஒரு தசைகளாக வருகிறது, அத்தகைய தசநாதன் வந்து கோச்சாரத்துல எப்படி ஒரு அமைப்புல இருக்கிறாருங்கிற பலனை எல்லாம் நீங்க சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது இப்போ பழைய நடந்த past, present, immediate future, long term ஃபியூச்சர்லாம் பார்த்தீங்கன்னா உங்க ஜாதகத்தோட ஒப்பிட்டு கோச்சாரத்தை கொண்டு வந்து துல்லியமாக நம்ம பெற்று வாழ்க்கையில் அடுத்தக்கூடிய நடவடிக்கை எப்படி இருக்கணும், நம்ம எது மாதிரி டைரக்ஷனில் போகணுங்கிறதெல்லாம் நல்லாவே நம்ம தெரிஞ்சுக்கலாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.